இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம்.
ராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள் அதிரடி முடிவுகள் எடுக்கக்கூடிய, அதே போல மாணவ மாணவிகள் படிப்புல புரிஞ்சு படிப்பாங்க, படிப்பு நல்ல எக்ஸலண்டாக. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா முதுகெலும்பு சார்ந்த கவலை, முதுகெலும்பு பேக் பெயின், முதுகெலும்பு சார்ந்த சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலைகள். நம்ப வச்சு ஏமாத்துறது, நான் இதை தள்ளுபடி பண்ணிடுறேன், அதை பண்ணிடுறேன், இதை பண்ணி ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லி விவசாயிகளை ஏமாற்றுதல், அதில் கொண்டு தள்ளி விட்டுருவாங்க.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்மளுடைய விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆன்மீக வல்லுநர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இவங்க எல்லோருமே நம்மளுடைய விலாக் மூலமா உங்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதை கொடுக்கக்கூடிய நபரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க. ஸோ இவரை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள் சொன்ன பல பதிவுகளில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் அவர் சொன்ன பலன்கள் மூலமாக பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஆர்த்தி விழாக்காக ஆவணி மாத ராசி பலன்களை சொல்லி கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி துல்லியமாக கணிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு. அவரை தான் இப்போ நீங்கள் அடுத்து மீட் பண்ண போறீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய ஜோதிட ஆலோசகர்கள் இருப்பீங்க. உங்களுடைய கணிப்புகளையும் எங்க பிளாக்ல இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு, உறவுகளுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அந்த பதிவுகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கோம். கண்டிப்பா எங்களை கமெண்ட் மூலமாகவோ இல்லை பிரைவேட் மெசேஜ் மூலமாகவோ நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளையும் இங்க மக்களிடம் எடுத்து செல்ல நாங்கள் காத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து இன்னும் நிறைய ஆலோசகர்கள் நமக்கான பதிவுகளை கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க போறீங்க. இதுல எந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகளில் அமையுதோ அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியமா நாங்க பார்க்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவின் மூலமாக நீங்க பலன் பெறணும்ன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்போ டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்களுடைய ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம்.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய VJ AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்தால் வைகாசி மாதம், மிதுனத்தில் இருந்தால் ஆனி மாதம், கடகத்துக்கு வந்தால் ஆடி மாதம். அதே சூரியன் ஆவணி மாசத்துல சிம்மத்துக்கு வந்தால் சிம்மம் ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு மாதிரி, சொந்த வீடு. அப்ப இந்த ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆவணி மாத ராசி பலன்கள் 12 ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த 12 ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆவணி மாதம் 1ஆம் தேதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சந்திரன், அடுத்ததாக சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் குரு ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கார், கடகத்துல புதன், அதே போல சிம்மத்துல சூரியன் கேது, கன்னில செவ்வாய், துலாம் விருச்சகம் தனுசுல கிரகங்கள் கிடையாது, மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்திலே ராகு, சனி வக்கரகதிங்கிறதுனால மீனத்துல சனி வக்கரகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலையில நமக்கு ராசி பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? 12 ராசி பலன்கள் ஆவணி மாசத்துக்கு நமக்கு என்ன சொல்றது, நமக்கு என்ன உணர்த்துறது, நம்ம எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நம்மளுடைய தொழில், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன. முதல் சிறப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆவணி மாதம் 23ஆம் தேதியில மகாலய பட்சம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து 15 நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம் 15 நாள் அப்படிங்கிறது சைவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள், அசைவம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக அதி உன்னதமான நாள். ஆவணி 27ஆம் தேதி மகாபரணி என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஒரு நட்சத்திரத்துடைய நாள், மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி சுப விசேஷ நாட்களிலே இந்த ஆவணி மாசத்துல பிரதோஷங்கள், ஏகாதசி, சஷ்டி இது போன்ற மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே இந்த ஆவணி மாசத்துல வருது. அப்ப இந்த 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த 12 ராசிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் சொல்றது முழுக்க பொது பலன்கள் தான். ராசிக்கான 12 ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி, நீங்கள் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். துளாராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள் அதிரடி முடிவுகள் எடுக்கக்கூடிய நேரம் உங்கள் பக்கம்.
துணிந்தால் வெற்றி நிச்சயம். இந்த ஒரு வரியிலேயே உங்களுக்கு துணியணும், துணிந்தால் வெற்றி நிச்சயம். தொலைநோக்கி பயணம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக அமையும். நிரந்தரமான சில விஷயங்கள், நிரந்தரமான சில முயற்சிகள்லாம் கைகூடும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்னஸ் கண்டிப்பாக உண்டு. ஒன்று. ரெண்டாவது, குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோன்னா மனைவி சார்ந்த வகைகளில் நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, சில சில நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வந்து சேரும். பெரிய மனிதர் ஆசி பெற தம்பதியர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. வீடு தேடி வரக்கூடிய ஒரு பெரியவர்கள்லாம் வருவாங்க. ஆசீர்வாதம் வாங்கிப்பீங்க, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிப்பீங்க. ஆவணி மாதத்தில் இதெல்லாம் நடக்கும். அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் புரிஞ்சு படிப்பாங்க. படிப்பு நல்ல எக்ஸலண்ட்டாக இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டது, மறுமணம் சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள் சில பேருக்கு ஓடும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மறுமணம் சம்மந்தப்பட்டதில் அவ்வளவு திருப்தி இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட்னஸ் இல்லாமல் சில விஷயங்கள் இருக்குது. விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்களுக்கெல்லாம் சில பேருக்கு முடிஞ்சு போச்சு. சில பேருக்கு விவாகரத்து கிடைக்கக்கூடிய கடைசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் தான் கொஞ்சம் நிலுவையில் இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பூர்வீக இடத்தை விட்டு மாறி வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனிமைப்படுத்தும் உங்களை, சில விஷயங்களை உங்களை தனிமைப்படுத்தும், தனிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முதுகெலும்பு சார்ந்த கவலை, முதுகெலும்பு பேக் பெயின், முதுகெலும்பு சார்ந்த சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உடற்சூடு அதிகம் உண்டு. என்றைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம் மகாலட்சுமி. எப்போதுமே மகாலட்சுமி விடாதீங்க. தர்மசாஸ்தா விடாதீங்க. 20, 30 இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதிகளாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6 இருக்கும். லக்கி நிறம் வந்து பார்த்தீங்கன்னா நீல நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். இது எல்லாமே அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம், நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க துளாராசிக்காரர்கள் முத்துக்குமார சுவாமி திருக்கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது. முத்துக்குமார சுவாமி கோவில்னு இருக்குது. ஸோ அந்த கோவிலுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நேரம் கிடைக்கும் பொழுது சித்திர நட்சத்திரம் துளாராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி, விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதம் துளாராசி, கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முத்துக்குமார சுவாமி திருக்கோயில் அப்படின்னு இருக்கு, போயிட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து சேரும்.
ஸோ கவனத்துடன் இருக்க வேண்டும். சரியா? இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு. கவனமாக உங்களுடைய அரசியல் பாதையை கவனமாக கடக்க வேண்டும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறு இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை ஒரு முக்கியமான மனிதரை இழக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆவணி மாசத்துல கலைத்துறையை சேர்ந்த ஒரு முக்கிய நபரை நாம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த பதிவு நீங்கள் பார்க்கும்போது அப்புறமா நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, சுவாமி குருஜி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக விவசாயம் சம்பந்தப்பட்டவர்கள், விவசாயிகள் ஏமாற்றப்படுவார்கள். நிறைய ஏமாற்றப்படுவார்கள். ஏமாற்றங்கள் நான் நம்ப வச்சு ஏமாத்துறது, நான் இதை தள்ளுபடி பண்ணிடுறேன், அதை பண்ணிடுறேன், இதை பண்ணி ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லி விவசாயிகளை ஏமாற்றுதல், அதில் கொண்டு தள்ளி விட்டுருவாங்க. கலகம், திருடு, வஞ்சகம், இது மூணுமே உங்களை சுற்றி இருக்கும். கலகமும் இருக்கும், திருடும் இருக்கும், வஞ்சகமும் இருக்கும். ரொம்ப கவனமாக இருங்க. கிட்ட போனால் முட்டை பகை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. நான் துளாராசிக்காரர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லி கொடுக்க விரும்புகிறேன். இதை வாழ்க்கையில் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி. அதாவது நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாய் வருது, நாய் வந்து இடம் போனால் என்ன, வளம் போனால் என்ன, மேலே விழுந்து பிடுங்காமல் இருந்தால் சரி. அதை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் அமோகமாக சில விஷயங்கள் உங்களுக்கு இருக்க முடியும். சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.
ஸோ இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லோருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எவ்வளவு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலோசகர்கள், நிறைய ஜோதிட வல்லுநர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்களையும் நானும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.